அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, நபிமார்கள் என்றால் யார்? மனித குலத்தை படைத்த அல்லாஹ் அம்மனிதர்களுக்கு நேர்வழி காட்ட காலத்திற்கு காலம் இறை தூதர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் எல்லா மனித இனத்திற்கும் அனுப்பப்பட்டனர். அவர்கள் அல்லாஹ்வின் தூதை மக்களுக்கு எத்தி வைத்தனர். அதாவது அல்லாஹ் ஒருவன் என்றும் அவனை சிலை வடிவிலோ வேறு வடிவிலோ வணங்கக்கூடாது என்றும் அல்லாஹ் அனுப்பியுள்ள நபிமார்களை இறை தூதராக ஏற்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறும் உபதேசங்களையும் சட்டங்களையும் பின்பற்றல் வேண்டும் என்றும் அவர்கள் மக்களுக்கு போதித்தனர். ஒவ்வொரு இறை தூதரும் அவரவர்களின் சமுதாயத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்டனர். ஆனால் இறுதி தூதரான பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மட்டும் முழு உலகிற்கும் இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். பெருமானார் அருளப்பட்ட புனித அல் குர்ஆன் வேதம் முழு உலகிற்குமே ஒரு அருளாகவும் வழிகாட்டியாகவும் அருளப்பட்டது. இவ்வுலகிற்கு மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்களில் இருபத்தி ஐந்து பேருடைய பெயர்கள் மட்டுமே அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வுலகின் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள். இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட முதல் நபி என்பது பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்பதும் முஸ்லிம்களின் அழியா நம்பிக்கையாகும். பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின் எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள். அப்படி யாரேனும் நபி என்று உரிமை கோரினால் அவன் பொய்யன் என்பதும் அவனை பின்பற்றுவோர் காஃபிர் மற்றும் வழிகேடர் என்பதும் முஸ்லிம்களின் அடிப்படை கோட்பாடாகும். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னர் தம்மை நபி என்று உரிமை கோரி பல பொய்யர்கள் உருவெடுத்து வந்தனர். காலப்போக்கில் அவர்கள் இல்லாமலே போயினர். அவர்களின் முசைலமா, குலாம் அகமத் காதியானி போன்றோர் குறிப்பிடத்தக்கோராவார். இன்றும் இந்த குலாம் ஹாதியானியை பின்பற்றுவோர் ஹாதினியாக்கள் என்றும் அகமதியாக்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் வசித்து வருகின்றனர். உடை தோற்றத்தில் முஸ்லிம்களைப் போலவே காட்சி தரும் இவர்கள் உண்மையிலே முஸ்லிம்கள் அல்ல என்பதையும் தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்களோடு முஸ்லிம்கள் எவ்வித திருமண உறவுகளோ சமய உறவுகளோ வைத்துக் கொள்வதில்லை. அவர்கள் மரணித்தாலும் முஸ்லிம்களின் மையவாடியில் அடக்கம் செய்யப்படுவதும் இல்லை. அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள நபிமார்களின் பெயர்களை பின்வருமாறு பார்ப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்காக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல் எஹ்ஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், துல்கிபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யக்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறுதியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதில் குறிப்பு என்னவென்றால், எப்போதும் முகமது நபி நாயகத்தின் பெயரை எழுதும்போதோ அல்லது கூறும்போதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீது சாந்தியும் அல்லாவின் அருளும் உண்டாவதாக என்பதை நாம் எப்போதுமே சேர்க்க வேண்டும். ஏனைய நபிமார்கள் அல்லது வானவர்கள் மலக்குகள் பெயரோடு அலைஹிஸ்ஸலாம் அன்னாரின் சாந்தி உண்டாகட்டும் என்றும் நாம் சேர்க்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.